om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்பொழுது உனக்கு சில பண தேவைகள் இருக்கு. உன் வாழ்க்கையில அதுவே மிகப்பெரிய மன கஷ்டத்தை உனக்கு உருவாக்குதுன்னு தெரிஞ்சதாலதான் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யும் விதமாக உனக்கு தேவையான பணத்தை உன் கைகளிலேயே ஒப்படைப்பதற்காக உன் அப்பன் முருகன் நானே உன்னை தேடி வந்துட்டேன். நீ நினைச்ச ஒரு விஷயத்துல இனி எந்த தடையும் தடங்களும் இல்லாம நாளைக்கே நல்லபடியா நடந்து முடிய போகுது. உனக்கு பின்னால இருந்து விமர்சிக்கிறவங்க யாரா இருந்தாலும் அதை பெருசா எடுத்துக்க வேணாம். ஏன்னா உனக்கு பின்னால் இருக்கும் விமர்சிப்பவர்களுக்கு முன்னால் அல்லவா நீ போய்கிட்டு இருக்க. இப்படியே நீ முன்னால போய்கிட்டே இருந்தீன்னா சீக்கிரம் முன்னேறி வந்துடுவ. சிந்திக்க தெரிஞ்ச உனக்கு உன் அப்பன் முருகன் எந்த ஆலோசனையும் சொல்ல போறதில்ல. ஏன்னா ஏற்கனவே பல துன்பங்களை சந்தித்து அடுத்த வாழ்க்கையில் வெற்றி பெற தயாரான ஆளாக நீ மாறிட்ட. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடந்து உன் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய முன்னேற்றம் வந்து சேரப்போகுது. உன் வாழ்க்கையில நீ சந்திக்கிற மனிதர்கள் யாரையும் அற்பமானவர்களேனோ வெற்று காகிதம் எனவோ நினைக்க வேணாம். ஏன்னா சாதாரண வெத்து காகிதமா நினைச்சினா காத்து வேகமா அடிக்கும் போது அவனே பட்டமாக மேலே பறந்தா நீ அண்ணாந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும் அல்லவா? யாரோட வாழ்க்கை எப்ப எப்படி மாறும்னு சொல்லவே முடியாது. அதனாலதான் எப்பவும் யாருக்கும் மட்டு மரியாதை இல்லாம பேசிடாம எல்லாருக்கும் உரிய மதிப்பையும் மரியாதையும் கொடுக்க சொல்றேன். ஓடுகிற தண்ணீர் என்பது இறைவன் மேல் நீ கொள்ளுகிற பக்தி போலத்தான். அது மண்ணையும் மனிதனையும் வளமாக்கும். ஆனா தேங்கி கிடக்கிற குட்டை நீர் என்பது தேவையில்லாத குப்பைகள் போலதான். அதை நீ சுமந்தினா மனசுல புழு பூச்சிகள் உண்டாவது போல அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் கெடுத்துடும். தேங்கி நிற்கும் குட்டை நீரில் குப்பை கூளங்கள் வந்து சேர்ந்து அதில் புழு பூச்சிகள் உண்டாகி அந்த நீரே வீணாகி போவது போல உன் வாழ்க்கையிலையும் தேவையில்லாத விஷயங்களை உன் மனசுல தேக்கி வச்சினா உன் வாழ்க்கையில உன்னால நல்லதை செஞ்சு ஜெயிக்க முடியாம போயிடுங்கிறதுக்காக தான் உன் மனசையும் சரி உன் வாழ்க்கையும் சரி ஓடுகிற நீர் போல புத்தம் புதுசா வச்சுக்க சொல்றேன். நீ விரும்பினாலும் சரி வெறுத்தாலும் சரி உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் முருகன் நிச்சயமாக கொடுத்தே தீருவேன் என் செல்வமே. உனக்கு தேவைப்படுற பணத்தை உன்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிடுச்சு, வருத்தப்படாத. இப்போ நான் உனக்கு கொடுத்திருக்க விஷயங்களையெல்லாம் ஏத்துக்கிட்டு மகிழ்வதும் அல்லது இது எனக்கு வேணாம் சரியில்லைன்னு புலம்பி அழுவதும் உன் கைகள்ல தான் இருக்கு. எப்போதும் நல்லதையே நினைச்சு நல்லதையே செய்யக்கூடிய ஆளாக நீ இரு. எந்த சூழ்நிலையிலும் என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நீயாக ஒரு முடிவுக்கு வரவேண்டாம் என் செல்வமே. ஏன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல உனக்கு உதவுறதுக்காக யாராவது ஒருவரை நானே உன்னை நோக்கி அனுப்பி வைப்பேன். நிச்சயமா நீ தாண்டி போறதுக்கும் முன்னேறி போறதுக்கும் உனக்கென ஒரு புது வழியை உன் கண்களில் காட்டுவேன் என் செல்வமே.
இல்ல எனக்கு உதவ யாருமே வரல, எனக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு யோசிச்சினா அப்போது என் மேல பாரத்தை போட்டுடு. தன்னம்பிக்கையோடையும் முயற்சியோடையும் நீ காத்திருந்தா உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை எல்லாம் உன் அப்பன் murugan நிச்சயமாக உன் கைகள்ல கொண்டு வந்து கொடுப்பேன். நீ கண் கலங்கி கதி இழந்து தவிக்கும் போதெல்லாம் உனக்கு ஆறுதல் தருவது உன் அப்பன் murugan தானே. யாமிருக்க பயம் என்கிற இந்த ஒற்றை மந்திரத்தை உன் மனசுக்குள்ள ஆழமாக விதையாக போட்டு வச்சுக்கோ. நிச்சயமா நான் உனக்கு துணையா இருக்கும்போது எல்லாமே நல்லதாகத்தான் நடந்து முடியும். வீணாக கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. பொய் பேசுறவங்கெல்லாம் நம்ம பொய் பேசி சாதிச்சிடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக நான் என்ன தருவேன்னு தெரியுமா? அவங்க ஒரு நாளைக்கு திருந்தி உண்மை பேசும்போது அதை யாருமே நம்பாம இருப்பாங்க. அதுதான் அவர்களுக்கான சிறப்பான தண்டனை. இந்த உலகத்துல மண்ணில் புதைச்சு வச்ச விதையே மிகப்பெரிய மரமாக வளர்ந்து வரும்போது என் அன்பு பிள்ளையான நீ மனம் நொந்து சோர்ந்து போயிருக்க, அவ்வளவுதான். சீக்கிரமே நான் உன்னை மிகப்பெரிய விருட்சமாக இந்த உலகத்தில் உலா வர வைப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையில நடந்த ஒரு சில விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்குது, கவலையை கொடுக்குது, வருத்தத்தையும் வேதனையும் கொடுக்குதுன்னா அதை கண்டுக்காம அதை நினைக்கிறத விட்டுட்டு கடந்து வர பழகு. சில விஷயங்களை மறந்தால்தான் உன்னால நிம்மதியாக இருக்க முடியும் என் செல்வமே. நான் உனக்கு தேவையானதை இப்போது காலம் கடந்து கொடுத்தாலும் நிச்சயமா காலத்தால் அழிக்க முடியாததாகத்தான் கொடுப்பேன். தேவையில்லாம மனம் நொந்து சோர்ந்து போகாதே. உன் வாழ்க்கையில உனக்கு என்ன செய்யணும்னு எனக்கு நன்றாக தெரியும் என் செல்வமே. நிச்சயமா உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி உன் மனசு மகிழும்படியாக உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். இந்த உலகத்துல பிறந்த உயிர்கள் யாருமே பிறக்கும் போது மகிழ்ச்சியாக பிறப்பது கிடையாது. ஆனா எல்லாருமே மகிழ்ச்சியாக வாழ்வதற்குடைய தகுதியோடு தானே பிறக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு உன் வாழ்க்கையில நீ மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய். எதை பார்த்து நீ பயப்பட வேணாம். நான் உன் கூட இருக்கிற வரையிலும் உன்னை யாரும் எதுக்காகவும் தீண்டவோ அல்லது கெடுதல் செய்யவோ விட்டுட மாட்டேன். நல்லதே நடக்கும் என நம்பி காத்திரேன் செல்வமே. மற்றவங்க வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்த்து என் வாழ்க்கையில இது இல்லை அது கிடைக்கலன்னு நீயாகவே சொல்ல வேண்டாம். அல்லது அவங்களுக்கு அது இருக்கு இது இருக்குன்னு பார்த்து பொறாமை கொள்ளவும் வேண்டாம். எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட வாழ்க்கைன்னு நீ அழுது புலம்பியதும் வருந்தி வேதனைப்பட்டதெல்லாம் போதும் என் செல்வமே. உனக்காக நான் இருக்கிறேன்றதை மறந்துட வேணாம். ஏக்கங்களை நினைச்சு எதிர்பார்ப்புகளை நினைச்சு ஏங்கி போய் தவிப்பது வாழ்க்கை கிடையாது. என்ன இருக்கோ அதை கொண்டு இதன் மூலமாக இன்னும் நான் மிகப்பெரிய வாழ்க்கையை வாழுவேன். எல்லாம் சரியாகி எல்லாமே கஷ்டங்களும் கரைஞ்சு போய் நான் சந்தோஷமா வாழ்வதற்கான வழிகளை என் அப்பன் murugan காட்டுவார்னு நீ என்னை முழுவதுமாக நம்புனா உன் நிலைமை நிச்சயமாக மாறும் என் செல்வமே.
உன் அப்பன் முருகன் என்னை நம்பி காத்திரு. கூடிய சீக்கிரம் உன் வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நான் நிறைவேற்றுறேன். நேற்று கசப்பான அனுபவங்களை கொடுத்த சில நபர்கள் இன்று உன் கூட இல்லைதானே? ஆனா அவர்கள் செய்த அந்த கசப்பான விஷயங்களையும் அவர்கள் செய்த அந்த கசப்பான செயலையும் இன்னும் நீ ஏன் மனசுக்குள்ளேயே போட்டு வருந்திக்கிட்டே இருக்க? எல்லாத்தையும் தூக்கி ஓரமா போடு. இது உன்னுடைய நாள். இத்தனை நாளாக நீ எப்படி மகிழ்ச்சியா வாழணும்னு ஆசைப்பட்டியோ, எந்த சந்தோஷத்தையெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைச்சியோ, அதற்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியா நான் சீக்கிரம் மாத்த போறேன். பழைய கசப்பான விஷயங்களையும் கசப்பான செயல்களையும் நினைச்சு இன்றைய மகிழ்ச்சியை இழந்து விடாதே என் செல்லமே. நீ எப்போதும் மகிழ்ச்சியோட இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப தூரம் நடந்து போகும்போது கால் வலிக்க தான் செய்யும். அப்ப எங்கேயாவது ஒரு ஓரமா கொஞ்ச நேரம் உக்காந்தா கால் வலி மறந்து போயிருந்தானே. அதே போலதான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருக்கும்போது இந்த தொலைதூர பயணத்துல நிறைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் வரும். ஆனா அதெல்லாம் கொஞ்சம் ஆற போட்டுட்டு அதை பத்தி நினைக்கிறத மறந்துட்டீனா அதுவும் உன் வாழ்க்கையிலிருந்து காணாமலே போயிடும் என் செல்லமே. என்ன துன்பமோ பிரச்சனையோ வரும்போது உன் மனசையும் உன் கவனத்தையும் கொஞ்சம் திசை திருப்பினா எல்லா துன்பங்களும் மறந்து லேசாயிடும். உன்னுடைய வாழ்க்கையில எந்த எண்ணங்களை மனசுல வச்சுக்கணும், எந்த எண்ணங்களை இறக்கி வைக்கணும்ன்றது உன் கைகள்ல தானே இருக்கு. உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய, நல்லது தரக்கூடிய நல்ல விஷயங்களை மனசுல சுமந்துக்கோ. தேவையில்லாத விஷயங்களையும் உன்னை மனசை கஷ்டப்படுத்துறதையும் உனக்கு கவலைகளை கொடுக்கிற விஷயங்களையும் மனசுல பாரமா சுமக்காம இறக்கி வச்சிரு. ஆயிரம் உறவுகள் உன் கூட இருந்தாலும் உன் வாழ்க்கையை நீ தனியா தானே சமாளிக்க வேண்டியதா இருக்கு. எப்பவுமே மனசுல உறுதியோடு இரு. அவங்கவங்க வாழ்க்கை அவரவர் பயணம்தான். என் மேல நீ நம்பிக்கை வச்சு வாழ தயாரா இருந்தீன்னா நான் உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுப்பேன். நீ என்னை தவிர வேறு யாரையும் நம்ப வேண்டாம். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் உன் அப்பன் முருகன் என்கிட்ட மட்டும் வந்து சொல்லு. என்னை விட உனக்கு வேற யாருமே உண்மையாக இருக்க முடியாது என் செல்வமே. நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கை அமையலையே நினைச்சு நீ வருத்தப்படுறது எனக்கு தெரியும். ஆனா அதுக்காக உன் வாழ்க்கையை வெறுத்து விட வேண்டாம். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில பல மாற்றங்களை நான் கொண்டு வரதான் போறேன். கவலையை விட்டுட்டு நிம்மதியா இரு. உன் தலையெழுத்தையே நான் மாற்றி அமைச்சு உன் வாழ்க்கையை மிக சந்தோஷமானதாகவும் சிறப்பானதாகவும் வளமானதாகவும் மாற்றி அமைப்பேன்.